அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புரட்டாசி முதல் நாள் பத்து ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை வாங்குங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வருகிற புதன்கிழமை புரட்டாசி முதல் நாள் நம்மளுக்கு பிறக்கிறது. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது பெருமாள் வழிபாடு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பாக நாம் பெருமாளை வழிபாடு செய்வோம். முதல் சனிக்கிழமை, இரண்டாம் சனிக்கிழமை அப்படின்னு இந்த புரட்டாசி மாதத்தில் மொத்தம் நான்கு சனிக்கிழமைகள் நம்மளுக்கு வருகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதற்குண்டான தனிச்சிறப்பான பதிவுகளை நம்மளுடைய சேனலில் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரோம்.
அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனேயே வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புரட்டாசி முதல் நாள் நாம் என்ன செய்யணும், எப்படி வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும்? பொதுவாக புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது முன்னோர்களின் காலத்திலிருந்தே நம்பப்பட்டு வருகிற ஒரு ஐதீகம். இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. இதில் ஆன்மீக ரீதியாகவும் சரி, இல்லை அறிவியல் ரீதியாகவுமே இது மிகவுமே ஒரு நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலமும் குளிர்காலமும் இணைந்து வரக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய சைவ உணவுகளை எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்தவித உடல் உபாதைகள் வராமல் இருக்கும். இந்த நேரத்தில் ஜீரண கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதினால் அசைவ உணவுகளை தவிர்க்க சொன்னாங்க. அப்படி அசைவ உணவை தவிர்த்து நாம் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாகும் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் முதல் நாளே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக வருகிறது. புதன்கிழமை பொ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்தாலும் நம்மளுக்கு பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு இந்த புரட்டாசி முதல் நாள் ஏகாதேசியோடு வருது. ஏகாதேசி திதி பெருமாளுக்கு உகந்த திதி. அந்த ஏகாதேதி ஏகாதசி திதியிலேயே இந்த புரட்டாசி முதல் நாள் வருவது ரொம்பவே அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். நீங்கள் திங்கட்கிழமை வீடு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் புரட்டாசி மாதம் வழிபாட்டிற்கு தயாராக இருக்க வேண்டும். எங்களால் திங்கட்கிழமை வந்து பண்ண முடியலை, வீடெல்லாம் சுத்தம் பண்ண முடியலை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமை வீடெல்லாம் நாங்கள் சுத்தம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா, புதன்கிழமை காலையில் நீங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு துளசி இலைகள் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக துளசி இலைகளை வந்து சாத்திக்கோங்க. ஏன்னா துளசி இலைகள் இல்லாமல் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது முழுமை பெறாது. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். நீங்கள் அதை கட்டாயம் ஒன்றை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நல்லெண்ணெயை விட பசு நெய் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து நீங்கள் அந்த நெய்யில் வந்து விளக்கு போட்டு பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பசு நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாங்க. அப்படி அந்த நெய்யில் பெருமாளுக்கு தீபம் ஏற்றி நாம் வழிபட்டோம் அப்படின்னா நாம் தனியாக மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. பெருமாளை எங்கெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தேவியும் அவதரிப்பாள். அதனால் கண்டிப்பாக இந்த நெய் தீபம் ஏற்ற நீங்கள் மறக்காதீங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் இதை நீங்கள் வைக்கணுங்க. அப்படிப்பட்ட என்ன பொருள் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததோ பெருமாளுக்கு மிக உகந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்கண்டு. டைமண்ட் குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த கற்கண்டு ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் தான் நம்மளுக்கு பாக்கெட்டே வரும். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் அந்த கற்கண்டை வச்சு நீங்கள் அதையுமே பிரசாதமாக நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த திருநாமத்தை, இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்களை பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். இப்படி புதன்கிழமை ஏகாதசியோடு வரக்கூடிய இந்த புரட்டாசி முதல் நாளை பெருமாளை இப்படி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு வறுமைகளை இருக்கிறீங்க, எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் அவர்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படுத்தி வருமானத்தை அதிகரித்து செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். கட்டாயம் புரட்டாசி முதல் நாள் இதை வந்து இந்த டைமண்ட் கற்கண்டு அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவிக்கும் சரி பெருமாளுக்கும் உகந்த ஒரு பொருள். இந்த பொருள் எங்கே இருக்குதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி தேவியாரினுடைய அருளும் பெருமாளினுடைய அருளும் ஒரு சேர நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். அப்போ கண்டிப்பாக எல்லாரும் இதை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள். நிச்சயம் பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த புரட்டாசி முதல் நாள் நாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடுகளை செய்யலாம். இந்த வழிபாட்டை நாம் எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. புதன்கிழமையில் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதுக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். அம்மா அன்றைய தினம் வேலை நாட்கள் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா யமகண்ட ராகு காலத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக புரட்டாசி முதல் நாள் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு ஏகா இந்த நாளில் விரதம் இருந்து நீங்கள் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா ஏகாதேசி விரதம் இருந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கட்டாயம் வருகிற புதன்கிழமை எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் தவற விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ரொம்ப ஏழ்மையில் வறுமையில் கொடுமையில் நம்ம வந்து இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் முதல் சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை அப்படின்னு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாளை எப்படி சிறப்பான முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியான தனிப்பதிவு நான் கொடுக்குறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்து பாருங்கள். பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.